Praise the Lord. மலையை மறைக்கும் இருளும் ஒரு தீக்குச்சி சுடருக்கு அடங்கி விலகும். பிரியமானவர்களே, வாழ்க்கை என்பது ஒரு பெரிய சவால். அது பெரிய மலை போன்றது. அந்த மலையை தாண்ட வேண்டும் என்றால், அதாவது சவால்களை வெல்ல வேண்டும் என்றால் சமாதானம் தேவை. ஆனால் வியாதி, தீர்க்க முடியாத கடன் சுமை, குடும்பத்தில் ஏற்படும் நீடித்த பிரிவினை அல்லது தொழில் நஷ்டம், இவையெல்லாம் இருள் போல நமக்கு முன்பாக இருக்கும் மலை போன்ற சவால்களை சந்திக்க கூடாதபடி சமாதானத்தை பாழாக்குகிறது. எவ்வளவு பெரிய பலம், செல்வம், அறிவிருந்தாலும் நம் வாழ்க்கையில் ஏற்படும் சோகங்களால் சவால்களை சந்திக்க முடியாமல் தள்ளாடுகிறோம். சவால்களுக்கு தடையாயிருக்கும் இருள் ஒரு சிறிய விளக்கின் வெளிச்சத்தை மறைக்க முடியாது என்பது நிதர்சனமான உண்மை. அந்த சிறிய வெளிச்சம்தான் அசையாத விசுவாசம். நம் உள்ளத்தில் இயேசு மூலம் நாம் பெற்றிருக்கும் கடுகு விதையளவு விசுவாசம் போதும் என்று இயேசு சொல்லி உள்ளாரே. பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் விட்டு கொடுத்தால் நாம் எந்த இருளான சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துவார். இருள் வெளிச்சத்தை ஆள முடியாது. இது இயற்கையின் விதி. எவ்வளவு பிரம்மாண்டமான இருளாக இருந்தாலும் ஒரு சிறிய தீக்குச்சியின் ஒளிக்கீற்று இருளை அகற்றிவிடும். வெளிச்சத்துக்கு அந்த அதிகாரம் உண்டு. உங்கள் விசுவாசத்தை, ஜெபத்தை, நம்பிக்கையை, வேத வாசிப்பை ஒருபோதும் அணைய விடாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் விளக்கு. உங்களுக்குள்ளே இருக்கும் விசுவாச வெளிச்சம் வெளியில் இருக்கும் இருளை விட வல்லமையானது என்பதை மறவாதீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கை ஒருபோதும் இருளாக இருக்க வேண்டியதில்லை. உங்கள் இருதயத்தில் கிறிஸ்து என்னும் வெளிச்சம் இருப்பதால் அந்த சிறு வெளிச்சத்தால் நீங்கள் சந்திக்க வேண்டிய மலையை போன்ற சவால்களை வெல்ல முடியும். இனிமேல் இருளான சந்தர்ப்பங்கள் வரும்போது இருள் என்ன செய்ய முடியும், நான் ஒரு சிறிய விளக்கு, என்னால் இருளை நீக்க முடியும் என்று விசுவாச வார்த்தைகளை பேசி சவால்களை எதிர்கொள்ளுங்கள். ஆமேன். இந்த காணொளியை பார்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.